இன்னைக்கு வணக்கமுங்க சமையல்ல என்ன டிஷ் சமைக்க போறன்றது பாத்துடலாமா? மட்டன் சுக்கா. மட்டன் சுக்காவை பாருங்க, நல்லா நல்லா கொதிக்குது, வாசனை அள்ளுதுங்க. இந்த மட்டன் சுக்காவோட வாசனை கண்டிப்பா எல்லா வீட்டுக்கும் போகும். ஏன்னா நம்ம தோட்டத்துல வச்சு சமைக்கிறோம் இல்லையா? வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வணக்கம் உங்க சமையல்ல என்ன டிஷ் சமைக்க போறன்றது பாத்துடலாமா? மட்டன் சுக்கா. மட்டன் சுக்காவை பாத்துட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அவங்க ஸ்டைல வந்து நீங்க சமைச்சிருப்பீங்க. இன்னைக்கு என்னோட ஸ்டைல வந்து மட்டன் சுக்கா செஞ்சு கட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நீங்களும் மறக்காம செஞ்சு பாருங்க. மீனாட்சி சிஸ்டர்ன்றவங்க கூட நேத்து வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா மட்டன் சுக்கா எங்களுக்கு செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மட்டன் சுக்கா செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? வாங்க. மட்டன் அரை கிலோ மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிருக்கேன். கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், வரமல்லி, இந்த சின்ன வெங்காயம் வச்சிருக்கேன். இது எதுக்கு ரெண்டு சின்ன வெங்காயம் ஒரு பவுலில் வச்சிருக்கேன், அது எதுக்குன்றது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்றேன். எண்ணெய் நல்ல எண்ணெய் எடுத்திருக்கேன். பத்து வரமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குருமிளகு ரெண்டு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பத்து ஏலக்காய், பட்டை கிராம்பு, ஒரே ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை நிறைய எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு வேணும், இதுக்கும் வேணும், கிரேவிக்கு வேணும். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அவ்வளவுதாங்க. மட்டன் சுக்கா எப்படி செய்யறது பார்த்துடலாமா? இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றுனா மட்டும் போதும். ரெண்டு கப்பு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அதில் ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஆ சவுண்ட் வருது. சின்ன வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கும் இல்லையா, அந்த பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். மட்டன் இப்போ உள்ள தட்டிக்கலாம். எங்கிட்ட வந்து பெரிய குக்கர் இருக்கு, அதை விட்டு சின்ன குக்கரா இருக்கு. இடப்பட்ட சைஸ் குக்கர் எங்கிட்ட இல்ல. உங்ககிட்ட வீட்டுல பெரிய சைஸ் குக்கர் இருந்துச்சுன்னா அதுல மீடியமான குக்கர் வச்சு நீங்க பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்ப தண்ணி ஊத்தி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சூப் வேணும் அப்படின்னா மேல இருக்கிற தண்ணி நம்ம வடிகட்டி எடுத்து குடிச்சுக்கலாம். இப்ப மட்டன் வந்து வெந்துட்டு இருக்கு. அஞ்சு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா மட்டன் சுக்காக்கு தேவையான தேவையான நம்ம அரைக்கணும் இல்லையா, அது என்னென்னன்றது பாத்துடலாமா? வடை சட்டி சூடாயிருச்சு. மல்லி போட்டுக்கலாம். நான் ஆறு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். பத்து வரமிளகா, ஏன்னா நான் கொஞ்சம் காரம் அதிகமா சாப்பிடுவேன். சோம்பு, ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் குருமிளகு, பட்டை கிராம், ஏலக்காய் பத்து எடுத்திருக்கேன். மெயினா இதாங்க கருவேப்பிலை. இதோட அளவை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். நம்ம அதிகமா இருந்தா கூட நம்ம டப்பால வந்து போட்டு வச்சுக்கலாம். தேவையா தேவைப்படும் போது நம்ம எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிம்ல வச்சு தான் பண்ணணும். ஏன்னா ஹை ஃப்ளேம்ல வச்சோம் அப்படின்னா கருகிரும். ஏன்னா வணக்கம் உங்க சமையல் சேனல் நாங்க வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கு எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எங்களுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்பா என்ன பண்ணுதுலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கு, நல்லா சாப்பிடுறாங்க. பாப்பா ஹெல்த்தியா இருக்காங்க. உங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா பாப்பாவுக்கு வேணும். இனிமே நாங்க இப்பதான் சின்னதாக ஆரம்பிச்சிருக்கோம் சேனல். நீங்க போக போக உங்க நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால தான் நாங்க வந்து கொஞ்சம் எங்களுக்கு இதா வரும். கண்டிப்பா நீங்க போக போக எங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஒரு சில பேர் வந்து பேடா இருந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டு பண்றவங்க ஒரு நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குற ஒரு கூட்டம் வரும்போது கெட்ட கமெண்ட்ஸ் ஒரு கூட்டம் வந்து தானே இருக்கும். அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. எப்பயுமே எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சூப் ஆட்டுக்கால் பாயா போட்டிருந்தேன் பாத்தீங்களா, அதை பார்த்து ஆட்டுக்கால் பாயா நல்லா இருந்துச்சு. நான் எங்க வீட்டுல செஞ்சு பார்த்தேன். இப்போ நல்லா வறுத்தாச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் மிக்ஸி ஜார்ல போட்டு பொடி பொடி எடுத்துக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. ஆறு விசில் விட்டு எடுத்தாச்சு. மாமா வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா சூப்பு வேணுமா மாமா, சூப்பு மாப்பிளைக்கு.
சரி, சூப்பு கொடுத்துருவோம். சரியா? மாமா ரொம்ப நேரம் பசியோட உட்காந்துட்டு இருக்காரு, அவருக்கு சூப்பு கொடுத்துடலாம். மட்டன் நல்லா பூ போல வெந்துருச்சுங்க. மட்டன் சுக்காக்கு தேவையான பவுடர் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சு எடுத்தோம் அப்படின்னா மட்டன் சுக்கா ரெடி. நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. ரெண்டாவது பவுல சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை இப்போ இதுல போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில வணங்கிருச்சுங்க. இப்போ வேக வச்ச மட்டன் இதுல போட்டுக்கலாமா? நல்லா மட்டன் பூ போல வெந்திருக்கு. அது நம்ம சின்ன வெங்காயம் நல்லெண்ணெயில செஞ்சோம் அப்படின்னா டேஸ்டா இருக்கும். நல்லா சின்ன வெங்காயம் விட்டு விசில் விட்டுறலையா, அப்பா வாசனை சூப்பரா வருது. இப்பயே சாப்பிடலாம் போல இருக்கு, ஆனா இன்னும் டைம் இருக்கே. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சமா போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். நான் வந்து கொஞ்சம் காரம் அதிகமா சாப்பிடணும்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால எல்லாத்துலயும் நான் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். எனக்கு எனக்கு காரமா இருந்தா தான் ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட மட்டன் சுக்கா ரெடி ஆயிட்டே இருக்குங்க. நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அந்த கருவேப்பிலைய இது அப்படியே போட்டுடலாம். சரியா? டினிக் டினிக் டினிக். நான் பொடி பொடி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த பொடியில வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகணும். இது நல்லா கொஞ்சம் சுண்டணும். எந்த அளவுக்கு சுண்டுதோ அந்த அளவுக்கு தான் மட்டன் சுக்கா சூப்பரா இருக்கும். அது நல்லெண்ணெய் வணக்கிருக்கோம். சின்ன வெங்காயம் வேற போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் சொல்லவா வேணும், நல்லெண்ணெய் சொல்லவா வேணும். எந்த சமையல் எடுத்தாலும் நீங்க நல்லெண்ணெய் சமைச்சு பாருங்க, டேஸ்டா இருக்கும். மட்டன் சுக்கா ரெடி ஆயிட்டு இருக்குங்க. மாமா ரொம்ப நேரம் பசியோட உட்காந்துட்டு இருக்காரு. மாமாக்கு பாத்துட்டீங்க அப்படியே மட்டன் சூப் கொடுத்துடலாமா? அதனால குருமிளகு பொடியும் உப்பும் போட்டு கொஞ்சம் மாமாக்கு கொடுக்க போறேன். குருமிளகு போட்டுக்கலாம். குருமிளகு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சளி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சூப் குடிச்சோம் அப்படின்னா உடனே பறந்து போயிடும். கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகமா இருக்கக்கூடாது, உப்பு போட்டுக்கலாம். இதுல ரெண்டே ரெண்டு குட்டியோண்டு போட்டுக்கலாம் மல்லித்தலை. மாமா பார்த்துட்டே இருக்காரு, வருமா வருமா வருமான்னு. வருமாமா தம்பி, அந்த மட்டன் சுக்கா வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் கொதிக்கிறத பாத்துக்கோ. மாமாட்ட வந்து இந்த மட்டன் சூப் கொடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? மாமா மட்டன் சுக்காவை பாருங்க, நல்லா நல்லா கொதிக்குது, வாசனை அள்ளுதுங்க. மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மல்லித்தலை போட்டு இறக்கி வச்சுக்கலாம். செம்மையா இருக்குங்க. அதுவும் நல்ல நல்லா செஞ்சிருந்தேன்னா வாசனை வந்து சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிருந்தேன், செம்மையா இருக்கு. இந்த மட்டன் சுக்காவோட வாசனை கண்டிப்பா எல்லா வீட்டுக்கும் போகும். ஏன்னா நம்ம தோட்டத்துல வச்சு சமைக்கிறோம் இல்லையா, அதனாலதான் நீங்க கண்டிப்பா நீங்க செஞ்சு பாத்துட்டீங்க அப்படின்னா அக்கா என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதான் மறக்காம மட்டன் சுக்காவை செஞ்சு பாருங்க.
ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாக்குறேன். ஆஹா, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கு. மட்டன் நல்லா பூ போல வெந்துருச்சுங்க.
மட்டன் சுக்கா பாருங்க, கம கமன் ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்த வீடியோல பார்க்கலாம். நிறைய நல்ல உள்ளவங்க எங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. எப்பயும் போல எங்களுக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க. உங்களோட லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களோட தேடி வரும். மறக்காம வணக்கம் உங்க சமையல் சேனல் சப்போர்ட் பண்ணி அழுத்தி வச்சிருங்க.